ஹய்யா அலல் ஃபலாஹ்.
இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கல்வியை யார் கொடுத்தது? அல்லாஹ்வே ஆசிரியர். பெருமானாருக்கு ஆசானும் அல்லாஹ். அல்லாஹ் ஆசிரியன் என்றால் ஒரு ஆசிரியர் என்ன துறையிலே தேர்ச்சி பெற்றிருக்கிறாரோ அதைத்தான் மாணவருக்கு கொடுப்பார் இல்லையா? கெமிஸ்ட்ரி வாத்தியார் கெமிஸ்ட்ரி கொடுப்பார், பயாலஜி பயாலஜியை கொடுப்பார், மேத்தமேட்டிக்ஸ் மேத்தமேட்டிக்ஸை கொடுப்பார், சயின்ஸ் வாத்தியார் சயின்ஸை கொடுப்பார். அல்லாஹ் அவனுக்கு என்ன கலை தெரியாது, எல்லாம் அல்லாஹ்விற்கு தெரியும். அத்தனையும் அல்லாஹ் பெருமானாருக்கு வழங்கினான். எல்லா கலைகளையும் ஹுமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு வழங்கி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்திலே யாருக்குமே கொடுக்காத ஒரு கலை, ஒரு துறையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுக்கிறான். அதுதான் உள்ளத்தை அறியும் ஆற்றல், இறைவனுக்கு மட்டும் சொந்தமானது. உலகத்தில் யாருக்கும் அல்லாஹ் அதை கொடுக்கவில்லை. உள்ளத்தை அறியும் ஆற்றல். கணவனின் உள்ளத்தில் என்ன இருக்கிறது மனைவிக்கு தெரியுமா? மனைவியின் உள்ளத்தில் என்ன இருக்கிறது கணவனுக்கு தெரியுமா? தெரிஞ்ச குடும்பத்தில் சண்டை நடக்குமா? பெற்றோரின் உள்ளத்தில் என்ன இருக்கிறது, பிள்ளைகளின் உள்ளத்தில் என்ன இருக்கிறது, ஆசிரியரின் உள்ளத்தில் என்ன இருக்கிறது, மாணவர்களின் உள்ளத்தில் என்ன இருக்கிறது, யாருக்கும் தெரியாது. ஆனால் அல்லாஹ் அழகாக சொல்கிறான், இன்னல்லாஹ் யஅலம் மா ஃபி சுதூர், உள்ளத்தை அறிகிற ஆற்றல் எனக்கு சொந்தம் என்கிறான் அல்லாஹ். குர்ஆனில் இருக்கிற எல்லா உதாரணங்களும் 1000 மில்லியன் டாலர் மதிப்புள்ள உதாரணங்கள். அழகான உதாரணங்களை அல்லாஹ் சொல்லுவான். அதிலே ஒரு உதாரணம் அல்லாஹ் உள்ளத்தை நான் அறிகிறேன் என்பதற்கு ஒரு உதாரணம் காட்டுவான். இந்த கண்கள் இருக்கிறதே, ரெண்டு கண்ணாலையும் தான் நம்ம பார்க்கிறோம். நம்முடைய பெற்றோர்களையும் இதே கண்ணால் பார்க்கிறோம், பாசத்தோடு பார்க்கிறோம் இல்லையா? நம்முடைய பிள்ளைகளை இதே கண்ணால் பார்க்கிறோம், பிரியத்தோடு பார்க்கிறோம். நம்முடைய நண்பர்களையும் இதே கண்ணால் தான் பார்க்கிறோம், நட்போடு பார்க்கிறோம். நாம் வளர்க்கிற பிராணிகளையும் இதே கண்ணால் தான் பார்க்கிறோம், பரிவோடு பார்க்கிறோம். நம்முடைய மனைவியையும் இதே கண்ணால் தான் பார்க்கிறோம், காதலோடு பார்க்கிறோம். அந்நிய பெண்ணையும் இதே கண்ணால் தான் பார்க்கிறோம், காமத்தோடு பார்க்கிறோம். உலகத்திலேயே பெரிய டாக்டர் போய் பார்த்து, டாக்டர் நீங்க எல்லா ஸ்கேனும் வச்சிருக்கிறீங்க, அத்தனை ஸ்கேனையும் பயன்படுத்துங்க, பயன்படுத்தி நான் என்ன பார்வை பார்த்தேன் மட்டும் சொல்லுங்க. அன்பு பார்வையா, பாச பார்வையா, நட்பு பார்வையா, பரிவு பார்வையா, காதல் பார்வையா, காம பார்வையா, என் பார்வை என்ன பார்த்தது கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர் என்று சொன்னால் டாக்டர் என்ன சொல்ல முடியும்? -4 + 3 இது வேண்டுமானால் எழுத முடியுமே தவிர என்ன பார்வை என்று உலகத்திலே எந்த மருத்துவராவது சொல்ல முடியுமா?
ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு யஅலமு காயினத்தல் அயுனி வமா துஃபி சுதூர். இது என்ன பார்வை பார்த்தது, உள்ளத்திற்குள்ளே என்ன மோசடியை மறைத்து வைத்திருக்கிறது, எல்லாம் இந்த அல்லாஹ்விற்கு தெரியும் என்கிறான் அல்லாஹ். உள்ளத்தை அறிகிற ஆற்றல் இறைவனுக்கு சொந்தமானது. இதை முழுக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். அதனால் தான் ஒரு ஆசிரியர் ஒரு பாட புத்தகம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இன்னைக்கு மாதிரி LKG UKG எல்லாம் 10 kg தூக்கிட்டு போகுது. தூக்க முடியாம மூட்டையை தூக்குன மாதிரி ஒரு ஆள் போய் கேட்டுச்சான், இவ்வளவு பெரிய மூட்டையை அந்த சின்ன பையன் தலையில முதுகுல சுமக்கிறீங்களே, என்ன காரணம்? டீச்சர் அழகா பதில் சொன்னாங்க, வருங்காலத்துல வேலை கிடைக்காது, மூட்டை தூக்கியாவது பொழைச்சுக்கட்டும்னு இப்ப இருந்தே ட்ரைனிங் கொடுக்கிறோம். அன்புக்குரியவர்களை யோசிக்கிறோம். ஒரு ஆசிரியர் ஒரு பாட புத்தகம் அல் குர்ஆன், 1,24,000 மாணவர்கள், அதில் ஒருவர் கூட சோடை இல்லையே. யாரையுமே பின்பற்ற முடியாதுன்னு சொல்ல முடியுமா? யாரையாவது பின்பற்ற முடியாது என்று சகாபாக்களை பார்த்து சொல்ல முடியுமா? ஒரு ஆசிரியர் உருவாக்கிய சமூகம். அந்த ஆசிரியர் இந்த சமூகத்தின் மீது எவ்வளவு அக்கறையும் அன்பும் எடுத்திருக்க வேண்டும். யோசிக்கிறோம். எல்லா கலைகளையும் தனக்குள் சொந்தமாக்கிக் கொண்ட இந்த ஆசான் உயர்ந்த கல்வியாளர் வெறும் தான் வாழுகிற அந்த 1,24,000 மக்களை மட்டும், சகாபாக்களை மட்டும் பார்க்கவில்லை. கியாமத்து நாள் வரை, உலகம் அழிகிற வரை இந்த சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்ற வழியை, ஒரு திட்டத்தை, அமைப்பை இந்த சமூகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைத்துக் கொடுத்தவர்கள் உலகத்திலே அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை.